போர் நிறுத்தமும் அதற்கான காரணமும் குட்டையை கிளப்புகிறார் ட்ரம்ப். என்ன நடந்தது இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பகல்காமில் இருபத்தி ஆறு பேரை சுட்டுக் கொன்றதற்கு தக்க பாடம் புகட்டும் வகையில கடந்த ஏழாம் தேதி அதிகாலையில இந்தியா தன்னோட அதிரடி தாக்குதலை நடத்தி தீவிரவாதிகளோட முகாம்களை தரை மட்டமாகுச்சு. அந்த தாக்குதல்ல நூறு தீவிரவாதிகள் நாற்பது ராணுவத்தினரும் பலியானாங்க. பகல்காமில் ஒன்றும் அறியாத அப்பாவி மக்கள் அநியாயமா சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, அதற்கு இது தீர்வா என்றால் இல்ல, அது ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. இருபத்தி ஆறு பேரை கொன்ற தீவிரவாதிகள் இன்னும் கிடைக்கல. அதுக்குள்ள பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்புக்கொண்டாங்க. இந்தியா எப்போதுமே சமாதானத்தை விரும்பும் நாடுதான். அந்த வகையில இது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுதான். இந்த நிலையில நேற்று இந்தியா பாகிஸ்தான் நாட்டு ராணுவ உயரதிகாரிகள் மட்டத்துல முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கு. அதுல என்ன முடிவு எட்டப்பட்டது என்று அறிவிக்கப்படல. இந்த நிலையில இந்திய பிரதமர் மோடி நேற்று இரவு நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினாரு. போர் சூழல் ஏற்பட்டு அது முடிவுக்கு வந்த நிலையில நம் பிரதமர் நாட்டு மக்களுக்கு அறிவித்த செய்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்தியாவோட முப்படைகளுக்கும் வீர வணக்கம் செலுத்தினாரு. இந்திய ராணுவம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்திருக்குன்னு பாராட்டியிருக்காரு. இந்த வெற்றியை இந்திய தாய்மார்கள், சகோதரிகள், மகள்களுக்கு சமர்ப்பிப்பதாகவும் கூறியிருக்காரு. அத்தோட ஆபரேஷன் சிந்தூருக்கான காரண காரியங்களையும் கூறியிருக்காரு. நமது சகோதரிகள் மகள்களோட குங்குமத்தை அளிப்பவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் என்பது அனைத்து தீவிரவாத அமைப்புகளுக்கும் தெள்ள தெளிவா இப்போ உணர்த்தப்பட்டிருக்கு. நீண்ட காலமா பாகிஸ்தானோட பாவல்பூரும் முர்டேவும் சர்வதேச தீவிரவாதிகளோட பல்கலைக்கழகங்களா திகழ்ந்தது. அமெரிக்காவோட இரட்டை கோபுர தாக்குதல், லண்டன் சுரங்க பாதை, ரயில்கள் மீதான தாக்குதல், பகல்காம் தாக்குதல் உட்பட இந்தியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கான சதி திட்டங்கள் அனைத்தும் பாவல்பூர், முர்டேவில் இருக்க தீவிரவாத முகாம்கள்ல தான் தீட்டப்பட்டிருக்கு. அந்த இடங்களை இப்போது தகர்த்துட்டோன்னு பெருமிதத்தோட சொல்லியிருக்காரு. மே பத்தாம் தேதி பாகிஸ்தான் ராணுவ டிஜிஎம்ஓ இந்திய ராணுவ டிஜிஎம்ஓவை தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. இனிமேல் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிக்க மாட்டோம், ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டோம்னு பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ உறுதியளிச்சிருக்காரு. இதன் பிறகுதான் சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்தது. ராணுவ நடவடிக்கையை நாங்க தற்காலிகமா மட்டும்தான் நிறுத்தி வச்சிருக்கோம் அல்லது ஒத்தி வச்சிருக்கோம். பாகிஸ்தான் அத்து மீறினா தகுந்த பதிலடி கொடுப்போம்னு இந்தியாவுல தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை எதிரிகளை தும்சம் செஞ்சிருக்கு. எங்களோட அதிநவீன ஆயுதங்களை பார்த்து உலகம் வியப்புல ஆழ்ந்திருக்கு.
தண்ணீரும் ரத்தமும் ஒரே நேரத்துல பாயாது, வர்த்தகமும் தீவிரவாதமும் ஒரு சேர பயணிக்க முடியாது. அணு ஆயுத பூச்சாண்டிக்கு அஞ்ச மாட்டோம். தீவிரவாத தாக்குதலுக்கு எங்களோட பாணியில தகுந்த பாடம் கற்பிப்போம். இறுதியா இந்தியர்களோட வீரம் ஒற்றுமைக்கு மீண்டும் ஒருமுறை வீர வணக்கம் செலுத்துகிறேன்னு நம்முடைய பிரதமர் ஆற்றிய உரை நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் புது தெம்பையும் நம்பிக்கையும் ஊட்டியிருக்கு. ஆனா பிரதமர் மோடியோட உரைக்கும் இந்த விவகாரத்துல தலையிட்டு இருக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்போட தகவல்களும் முரண்பட்டதா இருக்குது என்பதை யோசிக்க வேண்டியது இருக்கு. இந்த விவகாரத்துல ட்ரம்ப் ஆரம்பத்துல இருந்தே மூக்க நுழைச்சிட்டு இருந்தாரு. மேலும் முந்திரி கொட்டை போல அறிக்கை விட்டு கொண்டிருப்பதை பார்த்தா போர் நிறுத்தம் எப்படி ஏற்பட்டுச்சு, யாரால ஏற்பட்டது என்பதுதான் இன்னும் குழப்பமா இருக்கு. யார் மூலம் போர் நிறுத்தப்பட்டாலும் நமக்கு தேவை சமாதானம். அது வருவதற்கு முதல் வழி போர் நிறுத்தம் தான். ஆனா பிரதமர் மோடி இது நிரந்தரமான போர் நிறுத்தம் இல்லை என்பது எச்சரிக்கை செய்திருப்பதை பாகிஸ்தான் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிட்டே ஆகணும். நேற்று வெள்ளை மாளிகையில பேட்டியளித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்தியாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுதங்கள் கொண்ட நாடு, அவர்களிடையே ஏற்பட்ட மோதல் முடிவுக்கு வந்துருச்சு. போரை நிறுத்தினா இரு நாடுகளிடையே நடக்கும் அதிக வர்த்தகம் செய்ய உள்ளதாகவும் நான் தெரிவிச்சதுதான் போர் நிறுத்தத்துக்கு ஒரு பெரிய காரணம்னு சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன், வாங்க நாங்க உங்களோட நிறைய வர்த்தகம் செய்ய போறோம், நீங்க போரை நிறுத்திட்டா வர்த்தகத்தை நிறுத்துவோம், நீங்க போரை நிறுத்தினா நீங்க போரை நிறுத்தலைனா வர்த்தகத்தை நிறுத்துவோம், நீங்க போரை நிறுத்தினா நாங்க வர்த்தகம் செய்யறோம், நீங்க போரை நிறுத்தலைனா நாங்க எந்த வர்த்தகத்தையும் செய்ய போவதில்லைன்னு சொன்னேன். திடீர்னு அவர்கள் நாங்க போரை நிறுத்த போறோம்னு சொன்னாங்க. அவர்கள் அதை செய்தார்கள், பல காரணங்களுக்காக செஞ்சாங்க. ஆனா வர்த்தகம் அதுல பெரிய ஒன்று. நாங்க பாகிஸ்தானோட நிறைய வர்த்தகம் செய்ய போறோம், இந்தியாவுடனும் நிறைய வர்த்தகம் செய்ய போறோம். என்ன போல யாரும் வர்த்தகத்தை பயன்படுத்தி யாரும் போரை நிறுத்தினதில்ல. இரு நாடுகளும் மோதுனா அது ஒரு மோசமான அணு ஆயுத போரா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். அதனால போரை நிறுத்தினதை பற்றி நான் மிகவும் பெருமைப்படுறேன். துணை அதிபர் வான்ஸ் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூபியோ ஆகியோரின் பணி மற்றும் முயற்சிகளுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புறேன். அவர்கள் அதில் மிகவும் கடினமாக உழைச்சாங்கன்னு ட்ரம்ப் தன்னோட பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த போர் இந்தியாவோட அடி தாங்க முடியாம பாகிஸ்தான் அலறிட்டு வந்து போரை நிறுத்த சொன்னதா அல்லது இரு நாடுகளுக்கும் அமெரிக்க வர்த்தகத்துக்கான போரை நிறுத்திக்கிச்சா என்பது இப்போ மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. போர் வேணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை, ஆனா போர் நிறுத்தப்பட்டதற்கான காரணத்துலதான் குழப்பம் நிலவுது. வர்த்தகத்துக்கு ஆசைப்பட்டு ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தப்பட்டது என்றால் வரலாற்று பக்கங்கள்ல அது இரு கரும் புள்ளியா தான் இருக்கும். இந்தியா ஒருபோதும் வர்த்தகத்திற்காக போரை நிறுத்தியிருக்காது. இது தற்காலிக போர் நிறுத்தம் என்றுதான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களே கூறியிருக்கிறாரு. அதை நாம நம்புவோம். இனியும் போர் எப்படி வந்தாலும் வெற்றி இந்தியாவோட பக்கம்தான் இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட நீதி நியாயம் இருக்கு, வலிமையான ராணுவம், நூற்றி நாற்பது கோடி மக்களோட ஏகோபித்த ஆதரவும் இருக்கு.
எனவே எப்போதும் வெற்றி இந்தியாவின் பக்கம்தான் இருக்கும்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.